Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு அழிவைத் தரும்.
உழை இருந்து நுண்ணிய கூறி கருமம். பொறை இருந்தவாறு அறியான் புக்கான் விழைதல். நிரை இருந்து மாண்ட அரங்கினுள் வட்டு கரை இருந்தார்க்கு எளிய போர்.
பொருள்: ஒரு செயலின் நுட்பமான குறைபாடுகளை, பக்கத்தில் இருந்தே அறிவுரைகள் கூறுபவர்களால் பார்க்க முடியாததால், அதைச் செய்ய முயல்பவர் அழிவை அடைவார். இது, ஒரு பெரிய சபையில் வரிசையாக அமர்ந்துள்ளவர்களுக்கு, பக்கத்திலுள்ளவர்கள் ஆடும் வட்டு விளையாட்டைப் போல் எளிதாகத் தோன்றும், ஆனால் அதை ஆடுபவர்க்கு கடினமானது.
பழமொழி: வட்டு கரை இருந்தார்க்கு எளிய போர்.
கருத்து: செயல்முறைக்கு முன், அதன் நுட்பமான குறைகளை அறியாமல் ஈடுபடுவது, அழிவைத் தரும்.
Meaning in brief: Engaging in the process without knowing its subtle flaws before it begins can be destructive.